ஏ கருடா, இந்த உலகில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் ஒரு நாள் மரணத்தை அனுபவிக்க வேண்டியதுதான். மரணம் என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய பயணத்தின் தொடக்கம். உயிர் உடலை விட்டு வெளியேறும்போது அது தனது கிரியை பலனை பொறுத்து நான்கு வழிகளில் ஒன்று செல்லும். சத்தியத்தை பேசும், தர்மத்தை வாழும், பக்தியில் நிலைத்திருக்கும் பாதுகாப்பான ஆன்மாக்கள் என் பரமபதம் அடைகின்றன. ஆனால் அருளற்ற வாழ்க்கை, அநீதியான செயல்கள், பிறருக்கு துன்பம் கொடுப்பது போன்றவை அந்த ஆன்மாவை அழுக்காற்றினால் கட்டுண்ட இடங்களுக்கு அழைத்து செல்லும். மரணம் பின்னர் அந்த ஆன்மா யமதூதர்களால் அழைக்கப்படுகிறது. அவர்கள் கருப்பு உடை, பிடிகையோடு நிறைந்த கைகள், கொடிய கண்களுடன் அந்த உயிரை இழுத்துச் செல்வார்கள். ஏ கருடா, அந்த நேரத்தில் உடல் வலிகள், பயம், அழுகை, தவிப்பு இவையெல்லாம் அந்த உயிரின் பாவங்களை ஒளிபட வெளிக்கொண்டு வரும். ஆனால் யார் என் நாமத்தை நினைக்கும், யார் நன்னடத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கான வழி ஒளியால் நிரம்பியது. ஏ கருடா, நல்ல செயல்களின் பயனாக ஒரு உயிர் பித்ருலோகத்திற்கோ சுவர்க்கத்திற்கு செல்லும். மீண்டும் பிறவி எடுத்தாலும் அவன் தன் பாக்கியத்தால் உயர்ந்த வாழ்க்கையை அடைவான். அதனால்தான் நான் கூறுகிறேன், பிறவியின் இறுதி பயணத்தில் நல்ல செயல்களே ஒரே வழிகாட்டி. என் நாமத்தை நம்பு, நீதியையும் தர்மத்தையும் வாழ். மரணத்துக்கும் அப்பாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்.